நன்ன மகலே, இக் காரியவு ஹெய்காகுவுதேந்து கொத்தாகுவு வருகும் சும்மனிரும். நீ சும்மனிரும். பக்கிதலைக் கிருங்களை பாத்து சொல்லுங்கள். பக்கிதலை நோடியிலி.

ಈ ಹೊತ್ತು ಅದನ್ನ ಇತ್ಯರ್ಥ ಪಡಿಸುವವರೆಗೂ ಅವನಿಗೆ ಸಮಾಧಾನವಿರಲಾರದು ಎಂದು ಹೇಳಿದನು ಯಾಕೆಂದ್ರೆ ಯಾಕೆ ಮೌನವಾಗಿರ್ಬೇಕು ಇದೊ ಇಲ್ಲಿ ಒಮ್ಮ ಪಾಕ್ಲಾ ಇಲ್ಲೇ ಇದು ಆಗತ್ತೋ ಇಲ್ವೋ ನೋಡೋಣ ಅಲ್ಲ ನೀಟ್ಟೆ ಇಲ್ಲೇ ನೀವು ಅವರು ಅವ್ರು ಸುಮ್ಮನೆ ನೆರವೇರಿಸುವ ತನಕ ಅವ್ರು ಸುಮ್ಮನೆ ಇರಲ್ಲ ಯಾವ ಪೇರ್ ಆಮೆ ಏನ್ ಚಲ್ರಿಂಗ ಅಂದ ಬೋಸ್ ಎಪಡಿ ಪಟ್ಟವ್ರಿ ತಿರಿಮ ಬೋಸ್ ಯಾವ ರೀತಿ ಆದ ವ್ಯಕ್ತಿ ಗೊತ್ತಾ ನೀ ಇಲ್ಲ ನೀ ಹೇಳ್ದೇ ಅಲ್ವಾ ನೀ ಸೊಲಿಟ್ಟೇ ಇಲ್ಲ ನೀ ಹೇಳ್ದೇ ಅಲ್ವಾ ನೀ ಅವರಿಗೆ ಅನ್ಪ ಕಾಂಚೇ ಇಲ್ಲ ನೀ ಅವರಿಗೆ ಪ್ರೀತಿ ತೋರಿಸ್ತೀ ಅಲ್ವಾ ನೀ ಸುಮ್ಮ ಇರ್ ಅವರು ಸುಮ್ಮ ಇರಕ ಮಾಟ ನೀ ಸುಮ್ನೆ ಇದ್ರೇನು ಅವರು ಸುಮ್ನೆ ಇರೋದಿಲ್ಲ ಅವರು ಸಂಜಿ ಮುಡಿಕಿರ ಬರಲಿ ಓಟ ಮಾಟ ಮಾಡಿ ಮುಗಿಸುವ ತನಕ ಅವರು ಸುಮ್ನೆ ಇರುವುದಿಲ್ಲ ಹಿ ಇಸ್ ವೆರಿ ಬಿಸಿ ಅವರು ತುಂಬಾ ಬಿಸಿ ಹಿ ಇಸ್ ಅ ಕ್ರಿಯೇಟರ್ ಅವರು ಸೃಷ್ಟಿಕರ್ತನೋ ಹಿ ಹ್ಯಾಸ್ ಸ್ಪೋಕನ್ ಟು ಯು ನಿನ್ನ ಜೊತೆ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ಹಿ ವಿಲ್ ಫುಲ್ ಫಿಲ್ ಅವರು ನೆರವೇರಿಸು

நானும் ஒண்ணா இருக்கிறதும் பிரிக்க முடியும் எப்படி இது நடந்தது நடித்து ஏற்பாட்டின் வாக்கு தத்துவங்கள் அவர்கள் இருக்கும் போதே நெறவேறது உண்மையாடம்படிக்க வாகன நெறவேறது சத்தியானே உங்களுடைய வாழ்க்கையிலும் கருத்து செய்கிற வாக்கு தத்து இந்த ஆண்டிலேயே நிறைவேறுவதை பார்ப்போம் அதே ரீதியில் நம்ம ஜீவனத்தில் வாக் நெறவே தெரிந்து கொள்ளுங்கள் உண்டானோ அதேத்திலேல் ஜனங்கள ஆசீர்வாதி கவட்ட உண்டாய்த்தோ அதே இசுல் அதேப் இசிரே ஜனிர்வாத இந்த அந்த நாள் சாவுண்டோ அதே நைட்ல வீட்டுல கறி சாப்பாடு ஊட்டாப் ஒ மரண உண்டாய்த்தோ அதேப் ஒம்ச பேர் சொல்றீங்க தினங்களுடைய முழங்கால் ஒரு பாடம்தான் தேசக்கே பாட்டா அவரை நம்பி சொல்றீங்க வெக்கப்பட்டு போவது நான் அவரையே நம்பி இருக்கேன் போவது